அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடு வந்து இராமநாதபுரம் பட்டினங்காத்தான் மீனாட்சி நகரில் இருக்கக்கூடிய ஒரு அமைந்த ஒரு புத்தம் புதிய வீடு தான் நீங்கள் பார்க்க போகிறோம். இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூமு, கார் பார்க்கிங்கு. அது மாதிரி இந்த வீடு வந்து ரெண்டு பக்க பாதையில் இருக்குது. ஒரு புத்தம் புதிய வீடு, ரொம்ப அழகான வீடு. விரும்புகிறவங்க வந்து இந்த வீட்டை வாங்கிக்கலாம். இந்த வீட்டு வாசலே வந்து மின் இணைப்புலாம் வச்சுருக்குறாங்க, ஈஸியாக அக்சஸ் பண்ணுற மாதிரி. கார் பார்க்கிங் வந்து ஒரு பதினோருக்கு பதினோரு அளவில், பதினோரு அடிக்கு பதினோரு அடி அளவில் கார் பார்க்கிங் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கார் பார்க்கிங் கீழே பார்த்தீங்கன்னா கழிவு தண்ணீர் கழிவு தண்ணீரை வந்து ஃபில் பண்ணுறதுக்காக இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ வீடு வந்து ஃபுல்லாக ஃபர்னிஷ்டு ஹோமாக இருக்குது. நிலைக்கதவுகள் எல்லாமே வந்து ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்கு. இதுதான் இந்த வீடோட ஹாலு. இந்த ஹால் பார்த்தீங்கன்னா ஹாலோட அளவு வந்து மொத்தம் பன்னிரெண்டுக்கு பதினாலு. ஹால் வந்து பன்னெண்டுக்கு பதினாலு அமைஞ்சிருக்கு. இது ஒரு ரூமு, அது வந்து கிச்சன். இது ஒரு ரூமு. இந்த ஹால்லே என்ன அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டா டாய்லெட்ஸ் பாத்ரூமோட. இது வந்து இந்தியனில் இந்தியன் டாய்லெட்டில் இருக்குது. இந்த வீட்டு வாசலில் இருந்தே டைரெக்டாக ரூமு. இந்த ரூம் வந்து எல்லாமே வந்து பதினோருக்கு பத்து, பதினோரு அடிக்கு பத்து அடி அளவில் வந்து இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு ரூமில் பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம், வெஸ்டர்ன் டாய்லெட்டில் அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது இந்த வீடு. கதவுகள் எல்லாமே வந்து த்ரீ டைப்ஸ் கதவு கதவு அதாவது குசுவலிகளும் இருக்கிற மாதிரி உள்ள கதவாக அமைஞ்சிருக்கு. இந்த ரூம் இந்த ஒரு ரூமில் மட்டும்தான் அட்டாச் பாத்ரூம். இது ஒரு அட்டாச் பாத்ரூம். அதுக்கப்புறம் ஹாலில் பார்த்திங்கன்னா ஒரு காமன் டாய்லெட், காமன் பாத்ரூம் ஒன்று இருக்குது. இந்த ரெண்டாவது ரூமில் வந்து வெறும் வந்து பெட்ரூம் தான். இந்த ரூமில் வந்து அட்டாச் பாத்ரூம் கிடையாது. ஸோ எல்லாமே நல்ல குவாலிட்டியாக பண்ணியிருக்கிறாங்க. மார்பிளாக இருக்கட்டும், ஷெல்ஃபில் உள்ள கடப்பைகளாக இருக்கட்டும், எலக்ட்ரிக்ஸ் வயரிங் எல்லாமே வந்து ஒரு குவாலிட்டியான விஷயங்கள் தான் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பிராண்டடான ஒரு எலக்ட்ரிக் ஐட்டம்ஸ் தான் இருக்குது. ஹாலோட அளவு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பன்னிரெண்டுக்கு பதினாலு.
இது கிச்சன். கிச்சன் பார்த்திங்கன்னா கிச்சனோட அளவு வந்து என்ன இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பத்துக்கு பத்து சைஸில் வந்து கிச்சன் இருக்குது. ஸோ சிம்பிளாக வந்து ஒரு ஒரு குவாலிட்டியாக வாட்டர்ஸ் போட்டிருக்கிறாங்க. இந்த பட்டினங்கத்தான் மீனாட்சி நகர் எல்லாமே வந்து தண்ணீர் எல்லாமே வந்து ரொம்ப அருமையான நல்ல தண்ணீராக இருக்கும். ஸோ வந்து தண்ணி வந்து சுவைக்கிறதுக்கு ரொம்ப அருமையான தண்ணியாக இருக்கும். இந்த வீட்டுக்கு அப்படியே தெற்கு பக்கம் துணிகளை காய போடுறதுக்கான ஒரு இடமும் செடி கொடிகளை வைக்கிறதுக்காக ஒரு இடம் ஒதுக்கியிருக்கிறாங்க. கிச்சனுக்கு மேலேயே வந்து செல்ஃபு அது கூட அந்த வசதிகள் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடை வாங்குறவங்களுக்கு வந்து வேறு எந்த வேலையும் இல்லை, டேரெக்டாக வந்து வீட்டில் வந்து குடி போகிற மாதிரி தான் இருக்குது. வீடை சுற்றி ஃபுல் ஃபர்னிஷ்டாக முடிஞ்சுது. இந்த வீட்டுக்கு பின்பகுதியில் வந்து மாடிக்கு போகிற படிகள் அமைச்சிருக்கிறாங்க. பின்னாடி வந்து மாடியில் வீடு கட்டுனா கூட வீடு கட்டி வாடகைக்கு விடனா ஸோ வந்து மாடியில் போய்க்கலாம். அந்த மாதிரி இந்த வீடை வந்து அமைச்சிருக்கிறாங்க. ரெண்டு பக்க பாதை சொத்து இது. இந்த வீட்டுக்கு அப்படியே தென்புறம் தெற்கு பக்கம் படிகள் அமைச்சிருக்கிறாங்க. வீடு பார்க்க ரொம்ப அழகாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்குது. வீடோட மொத்த அளவு ரெண்டு சென்ட்டு பன்னிரெண்டு பாயிண்ட்டு, அதாவது ரெண்டே கால் சென்ட்டு பக்கத்தில். ஸோ சுற்றி எல்லாமே வீடுகளுமே இருக்குது. ஸோ விரும்புகிறவங்க வந்து இந்த வீடை மிஸ் பண்ணாமல் விருப்பம் இருந்தால் வாங்குங்க. வீடை வேணும்னு நினைக்கிறவங்க கீழே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விடங்கள் நான் ஃபோனில் என்னென்னு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.